யார் அல்லாஹ் இடத்துல என்னங்கிறது தெரியாது. இப்ப இருக்கிறத பத்தி எந்த சர்டிபிகேட்டும் கிடையாது. அல் யாத்திபாரு பில் ஹவாத்தி. இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹமத்துல்லா அலைஹி இவ்வளவு பெரிய இமாம், நசாவுடைய ஹாலத்து, உயிர் போராடி கொண்டு இருக்கிறாங்க சர்க்கார் கடைசி நேரத்தில். அந்த நிலையில இடையிடையில உஷார் வருது சர்க்கார், உஷார் வரவும் போகவுமாக இருக்கு. கலிமா வரல மட்டும் இப்படி ஆள் காட்டி வரல ஆட்டிக்கிட்டே இருக்காங்க, என் நஃபி செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். இடையில தெளிவு வரும்போது பக்கத்துல இருந்து மகனார் கேட்டாங்க, வாப்பா இல்லை இல்லைன்னு சொல்ற மாதிரி தெரியுது, என்ன இல்லைன்னு சொல்றீங்க? அப்ப சொன்னாங்க, உணர்வு வந்துருக்கு. சொன்னாங்க, மகனே சைத்தான் முன்னால நின்று விரல்கள்லாம் பிணைஞ்சுக்கிறான், அகமதே நீ ஒரு ஆள் என் சூழ்ச்சியை விட்டு தப்பிச்சு போறியேன்னு பிணைஞ்சுக்கிறான், அவனுக்கு சொல்றேன் இதுவும் உன் சூழ்ச்சிகள்ல ஒன்று இல்லவே இல்லை, ஹவாத்திம கொண்டு தான் இருக்கு, முடிவு என்ன ஆகுன்னு தெரியாது, நீ இதுவும் ஒரு சூழ்ச்சி, என்னை இந்த நேரத்துல இதை அகம்பாவத்தை உண்டாக்க பாக்குறேன் என்று அவனுக்கு நான் மறுப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கியா குஸ்ரே இமாம், விளங்குச்சுங்களா? நாம எங்க இருக்கிறோம்? ஹசரத் ஃபுதைல் பின் இயாஸ் ரஹமத்துல்லா அலைஹி ராத்திரி நடுநிசையில ஊரெல்லாம் அடங்கினதுக்கு பிறகு புறப்பட்டு இன்னொரு புசுர்கு அவங்களுடைய ஜமானாவில் இருந்து பெரிய மகான் பேர் மறக்கிற அவங்கள போய் வீட்டுல கதவு தட்டுவா. அவங்க எந்திரிச்சு வருவாங்க, என்ன இந்நேரத்துல வாங்க, ஃபஜர் வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து அழுவோம். என்னத்துக்கு அழுவணும்னு கேட்பாங்க. அல்லாஹ்வுடைய ஆதி ஏற்பாட்டுல அவனுடைய இல்மே அசல், நாம ஷக்கியா இருக்கிறோமா சயீதா இருக்கிறோமா தெரியலையே, அதை நினைச்சு அழுவோம்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் ராவெல்லாம் அழுவாங்க. வமின்ஹும் ஷக்கியும் வ சயீத். இப்ப இருக்கிற நிலை இந்த சாயா சதுரிய தலப்பை நம்ப முடியாது. தவக்கல் அல்லாஹ்வுடைய ஜாத்துல இருக்கு. ஏன்னா வமின்ஹும் ஷக்கியும் வ சயீத், யாரு இல்மே ஹக்கில் என்ன இருக்கிறா என்ன தெரியும், என்ன நமக்கு தெரியும்? வஹி வந்திருக்கா இல்ல லவ்ஹுல் மஹ்ஃபூல பார்த்தோமா? அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். மறைச்சு வச்சது எதுக்கு? இந்த அகம்பாவங்களை ஒடுக்குவதற்கு தான். நாம இப்பவே நம்ம சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்கின ஆள் மாதிரி மற்ற ஆளெல்லாம் கேவலமா பார்க்கிறோம். நம்ம என்ன, நம்மளுடைய ஹக்கீக்கத்து என்ன, என்ன ஆக போகுதுன்னு. ஃபுதைல் பின் அயாஸ் அந்த ஜமானாவுடைய குத்துப், இன்னொரு ஆரிஃபை கூட்டு விடிய விடிய அழுவாகலாம். இல்மே ஹக்கில் நம்ம எதுல இருக்கிறது தெரியலையே, சயீதா ஷக்கியா தெரியலையே. நடக்குது ஹதீஸ் ஷரீஃபில் வர்றது, சில அடியார்கள் தங்களுடைய நற்செயல்களை கொண்டு சாலிஹான அமல்களை கொண்டு சுவனபதிக்கு ஒரு ஷான் முடிக்கிறான். அவ்வளவு நெருக்கமா, அதாவது ஒரு ஷான்னு சொன்னா அளவுன்னு சொன்னா அவ்வளவு சுவர்க்கத்துக்கு நீ முடிக்கிடுவான் தன்னுடைய அமாலை கொண்டு. ஆனா இல்மே அசல்ல நரகவாதியாயிருப்பான். அந்த இடத்துக்கு அவ்வளவு முடுகியவனை அதை விட்டு திருப்பப்படும், நரகத்திற்குரிய செயல்கள் செஞ்சு நரகம் பிரவேசி போயிடுவான். அல்லாஹும் அல்லா தஜா அல்லா மின்ஹும், அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மளை ஆக்காதிருப்பாங்க. ஹதீஸ கூட்டம் ஒரு கூட்டம் இருக்கு, பாவகாரியங்களை செய்து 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 நரகத்துக்கு ஒரு ஷான் முடிகிடுவான். நெருக்கமா நெருக்கமா நரகத்துக்கு போயிடுவான்.
எந்த நிமிஷமும் நரகத்துக்கு உரியவன் ஆயிடுவான். அந்த நிலையில அல்லாஹ்வுடைய ஆதி ஏற்பாட்டுல சயீதுல இருப்பான், சீதேவிகளுடைய பட்டியலில் இருப்பான். அங்கிருந்து அவனை அல்லாஹ் திருப்பி நற்செயல்களை செய்ய வைத்து சோனபதியில கொண்டு சேர்த்துப்பான். இப்ப இருக்கிறத வச்சு எந்த பெருமையும் எந்த முடிவும் உள்ள வரக்கூடாது. இன்னொரு செய்தி சொல்லிவிடுறேன். ஒரு ஜமானா ஒரு குத்துபு இன்திகால் ஆயிட்டா, ஒரு குத்துபு காலா வாசில் ஆயிட்டா. அப்போ அவருடைய மக்காமில் அடுத்தாப்புல ஒரு குத்துபு வைக்கணும். இந்த பொறுப்பு ஹதரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட இருக்கு. அவங்க தான் அந்த பதவிகளை கிரீடங்களை கொடுக்குறாங்க. ஆனா அந்த ஜமானாவில் அவருக்கு கீழ் பதவியில் இருந்தவர்கள் முராக்கிப் ஆயிட்டாங்க. இப்ப அடுத்தாப்புல அந்த குத்துபியத்து யாருக்கு? எல்லாரும் முராக்கிபாங்க. முராக்கிபாய் இல்மே ஹக்க பாக்குறாங்க, தனக்கு அந்த பதவி இல்லை. முராக்கபாவுக்கு அழைச்சிட்டாங்க, எல்லாரும் கண்ணை அழைச்சிட்டாங்க. ஒரு ஆரிஃப் மட்டும் கடைசியில முராக்கபாவிலேருந்து அப்படி கண்ணாடி திறக்கும் போது என்ன திறந்தார்? அந்த பதவி அடுத்து அந்த கிரீடம் என் தலையில தான் வைக்கும், நான் தான் அதுக்கு லாயக்கா இருக்கிறேன். ஏன்னா வலிமார்களுடைய பட்டியெல்லாம் அலசி பார்த்துக்கிட்டான், எல்லா அப்தால்கள் அவுத்தாதுகள் எல்லாத்தையும் பார்த்தா தனக்கு அந்த குத்துபியத்து கிடைக்கும் என்று தானாக முடிவு கட்டி கொண்டு கண்ணை திறந்தார். இவர் கண்ணை திறக்கிறாரு, கிதுர் அலைஹிஸ்ஸலாம் அந்த குத்துபுக்கு வைக்கிற கிரீடத்தை சுமந்துக்கிட்டு போறாங்க. இவர் முன்னாலே போறான். இவர் கூப்பிட்டு சொன்னா இங்கே உட்கார்ந்து இருக்கிறேன், எங்க தேடுறீங்கன்றார் அவர். அதனால தானே நான் போறேன்டார் அவர். ஏன்னு கேட்டா ஹக்கு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த குத்துபுடைய கிரீடத்தை உங்க தலையில தான் வைக்க சொன்னாங்க. நீங்களா முராகபா செஞ்சதுக்கு நான் தான் லாயக்குன்னு நீங்களா முடிவு செஞ்சதுனால அல்லாஹ்வுக்கு வறுப்பு வந்துருச்சு. இன்ன யகூதிய முஸ்லீமாக்கி அவருக்கு இதை வைக்க சொன்னான்னு சமஜா கியா ஹை இ யஷா யுத்ஹிபுக்கும் வ யாதி பி கல்கின் ஜதீத். நினைச்சா சர்தான் அல்லாஹ் தஆலா. அவருக்கு என்ன இருக்குது? ஷகல்கு பதில் நாயே இருக்கிறத எடுத்துக்கிடுவோம், வேற மக்லூக்கு கொண்டு வருவேன்ட்டு அல்லாஹ் தஆலா. ஆகையினால் அன்பர்களே தோழர்களே, வந்து அது காரணமாக இருக்குமே. ஆனால் இட நெருக்கடி, காத்தோட்டம், வசதி எல்லாம் வெளியில இருக்கு, அதுக்காக நீங்க உட்கார்ந்தா அது பேச்சு வரும். மஜ்லிஸ்ல ரெண்டாவது எவ்வளவு இடம் விட்டு உட்காருமோ அங்கே சைத்தான் இருப்பான். தொழுகையில கூட ரெண்டு பேர் தோளுடன் தோள் ஒட்டாம இடையில இடைவெளி கொடுத்தா ஒரு ஆட்டுக்குட்டி ரூபத்துல சைத்தான் ரெண்டு பேருடைய கல்வை கெடுத்துக்கிட்டு இருப்பான். அதனால தான் தோளோட தோள் இணைஞ்சு நிற்கும். இப்ப சில பேர் காலை அகற்று அகற்று எங்க அடுத்த தோளோட ஒட்டி போடுறானுங்கிறதுக்கு எங்க பார்த்தாலும் இப்ப இடம் பிடிக்கிற பழக்கமா போயிடுச்சு. தாவத்து மஜ்லிஸ்ல போனான், ஒரு வீட்டுக்கு தாவத் மஜ்லிஸ்ல போனான், அழுக்கு சட்டக்காரன் யாராச்சும் வந்துட்டா அப்படி பின்னால போயிட்டார் வாசலை விட்டு. இந்த பயலோட சஃப்ல ஒன்னா உட்காரக்கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரஃபீக் ஜன்னா கசாயி கசாபு கடைக்காரன். நாம யாரு? எப்போ யாரை பார்த்தாலும் என்ன நினைக்கணும்? ஒரு கால் இவன் நம்மனை விட நல்லவனாக இருக்கலாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு சூரே ஹுஜராத் கி ஆயத் யகூனு கைரம் மின்ஹும்.
பாருங்க, அந்த ஆயத்தை என்ன சக்குன்னு அல்லாஹ் பிரேக் பண்ணிட்டான். எதுக்கு இடையில பிரேக் போடுறாங்க? ஒன்னது இல்லைன்னு காட்டுறான், உன் கமால் இல்லைன்னு காட்டுறான். அந்த தஜல்லி இங்கே லா யஸ்கரு கௌமும் மின் கௌமி, உங்களில் ஒரு சிலர் சிலரை பரிகசிக்க வேண்டாம். அசா யகுனு ஹைரம் மின்ஹும், பரிகசிக்கப்பட்டவர்கள் பரிகசித்தவர்களை நல்லவர்களாக இருக்கலாம். வலா நிசாவும் பின் நிசாயின், பெண்களை உங்களுக்கும் அப்படித்தான். ஏன்னா தாய்மார்கள் தான் நிசைக்கு ஜாஸ்தியா இருக்கும். வாய்ஸ் நசியத்து கேட்டு 2 நாளைக்கு ஒழுங்கா தொழுதுட்டா ராபியத்தில் பசரியாக போயிடுவா நம்ம நாட்டில் இருப்போம். அதுக்கு பிறகு இருக்கிற பொம்பளை எல்லாம் அவ பேச பேச இருக்கும், யாரையுமே மதிக்க மாட்டா. சீதேவி தாய்மார்கள்ட்ட ஒரு கெட்ட பழக்கம், 2 ரகாத்து ஒரு நாளைக்கு தஹஜ்ஜுத் தொழுதுட்டா ராபியத்துல் பசரியா மக்காமுக்கு வந்து நின்றுவாங்க. ஆம்பளைகளையாச்சும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், பெண்களை முடியாது. அவங்களுக்கு எச்சரிக்கை, வலா நிசாவும் மின் நிசாயின் அசா யகுன்னா ஹைரம் மின்ஹுன்னா, பரிகசிக்கப்பட்ட அந்த பெண்கள் பரிகசித்தவர்களை விட அல்லாஹ் இடத்துல நல்லவர்களாக இருக்கலாம். இருக்கா இல்லைங்களா? இப்ப இவ்வளவு நஸ்ல் அல்லாஹு தஆலா நமக்கு நசீஹத்தை தம்பி செஞ்சது பிறகு தன்னுடைய அந்தஸ்தை வச்சு தன் இருக்கிற நிலையை வச்சு அடுத்தவர்களை கேவலமா பார்க்கறதுக்கு, தன்னை விட அடுத்தவனை தாழ்வாக ஹக்கீராக கேவலமாக பார்க்கிறதுக்கு பேரு தான் கிபர். அழகான ஆடை உடுத்துவது கிபர் இல்லை, 100 ரூபாய்க்கு பாட்டா ஷூ போட்டா கிபர் இல்லை, 5 லட்சம் ரூபாய் வண்டியில பிரயாணம் செய்யறது கிபர் அல்ல, அழகிய பங்களா கட்டுறது கிபர் அல்ல. அடுத்தவனை தன்னை விட தாழ்வாக விளங்குவது அலாமத்து கிபர். क्या किबर की ये तारीफ है नहीं? आप फरमाइए किबर की क्या तारीफ? नहीं, आप सब खामोश हैं तो நீங்க எல்லாம் மௌனம் சாதிச்சா நான் சொன்னதெல்லாம் தப்புன்னு அர்த்தம் ஆயிடுச்சு. ஹஸ்துமார்கள் மௌனம் சாதிக்கிறான். பங்களா கட்டுறது கிபர் இல்லை, 10 லட்சம் ரூபாய் மோட்டர்ல போறது கிபர் இல்லை, உயர்ந்த ஆடைகள் உடுத்துறது ஹலாலா இருக்கணும். உயர்ந்த ஆடைனா பட்டாடை உடுத்திக்கணும் அர்த்தம் இல்லை, தங்க நகைகளை போட்டுக்கணும் அர்த்தம். சாதாரண ஆடைகள் உயர்ந்த ஆடைகள். பட்டு 40 ரூபா, டெட்ரக்ஸ் 65 ரூபா. ஹலால் எது ஹராம் எது? பட்டு 40 ரூபா விற்கிது கெஜம், டெட்ரக்ஸ் 65 ரூபா விற்கிது. எது ஹலால்? 65 ரூபா வச்சுங்களேன். இது விலை குறைந்ததா இருந்தாலும் அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னது சொன்னது விளங்குச்சுங்களா? ஆனா சர்க்கார் முக்தாரே குல், சர்க்காருக்கு அல்லாஹு தாலா இஃப்தியார் கொடுத்திருந்தான். சர்க்கார் என்ன சொன்னாங்களோ அதான் தீன், அது என்ன முஹம்மதி. அப்படி சில கட்டங்கள் இருந்திருக்கு. நாம் அதை சிற்றறிவை கொண்டு சிந்திக்க கூடாது. ஒரு சஹாபி தன் கையில ஒரு தங்க மோதிரத்தை போட்டிருந்தார். சர்க்கார் கோவிச்சு அதை கழட்டி பிடிக்க வச்சுட்டார். ஏன் நரக நெருப்பு கையில மாட்டிக்கிட்டு வலாத்திரி, ஏன்னா ஆண் பிள்ளைக்கு ஜாயிஸ் இல்லை. மற்ற சஹாபாக்கள் சொன்னாங்க, அதை எடுத்து வித்து குடும்ப ஜீவன அம்சம் செஞ்சுக்கோங்க, இனிமே கையில போடாதீங்க. அவர் சொன்னார், ரசூலுல்லாவுக்கு உண்டாக்குன அந்த வெறுப்பை நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். இது ரசூலுல்லாவுக்கு வெறுப்பு உண்டாக்கிருச்சு, நான் சதக்கா செஞ்சுட்டு யாராச்சும் எடுத்துட்டு போங்கன்ட்டார். அந்த ஈமான் சஹாபாக்களுக்கு இருந்துச்சு. ஒரு சமயம் ஜிஹாதுல பொருள்கள் வந்துச்சு, கனிமத்து பொருள், அதை அள்ளி அள்ளி எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. கடைசியில ஒரு தங்க மோதிரம் மிச்சம், பவுன் மோதிரம் மிச்சம். இப்படி பார்த்தாங்க சர்க்கார் சபை. ஒரு சஹாபியை கூப்பிட்டாங்க, ஒரு விரல்ல மாட்டி விட்டாங்க. இதை கழட்டாதீங்க, உங்க விரல்லையே இருக்கட்டும்.
பாத் சமஜ் மே ஆ ரஹி ஹை? யாராக இது ஹதீஸ் சாபித், யாராகிலும் தங்களுடைய அறிவு சிந்தனை செஞ்சா ஈமானுக்கு ஆபத்து. எதை நபி அவர்கள் ஹராமாக்குனாங்களோ ஒரு ஆளுக்கு எப்படி ஹலால் ஆக்குனாங்க? இந்த பேச்சு மார்க்கத்து சில மசலா. அடிக்கடி பேன் உளுந்துடுற மனுஷனா இருந்தா பட்டாடை உடுத்திக்கலாம், ஏன்னா பட்டுல பேன் நிக்காது. சையதுனா சித்திக் அக்பர் கூட அதை அனுமதிச்சிருந்தாங்க சில சில காரணங்களால். இப்ப அந்த மனிதருக்கு கனிமத்து பொருள்ல எல்லாம் பங்கிட்டதுக்கு பிறகு ஒரு தங்க மோதிரம் மிச்சப்படும். சபையில இப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொரு சஹாபியா பார்த்து ஒரு சஹாபியை கூப்பிட்டு மாட்டி விட்டான். சஹாபி பேர் மறக்கல, மாட்டி விட்டாங்க. சார் முக்தாரை குலுங்கிறது காமிச்சாங்க. அல்லாஹு தாலா இந்த தீன நாயகத்துக்கு கையில கொடுத்துட்டான். அவங்க என்ன சொன்னாங்களோ அதான் தீன். நாம யோசிக்கிறது. ஒரு சஹாபி ரமலான்ல நோன்பு முறிச்சுட்டா, பில் அமது முறிச்சுட்டா, அதான் நோன்பு வச்சுக்கிட்டு மனைவி இடத்துல சுகம் பெத்தா நோம்பு முறிஞ்சு போச்சு. வேண்டுமென்றே நோன்பு முறிச்சா 60 நோன்பு தொடர்படியா வைக்கணும் கஃபார், அல்லது ஒரு குலாம உரிமை விடணும், அல்லது 60 மிஸ்கின்களுக்கு சோறு கொடுக்கணும். அந்த சஹாபி வந்து சொன்னா, யார சொல்லா ஃபர்தான நோன்பு முறிச்சுட்டேன் நபி அல்லா, இப்ப நான் என்ன செய்ய கேட்டா, ஒரு குலாம உரிமை விட்டுருங்கண்டா. யார சொல்லா எனக்கு அந்த அளவுக்கு வசதி அது எஜமான, நானே ரொம்ப பரம ஏழையா இருக்கிறேன், என்கிட்ட குலாம்கள் இல்லை. அப்ப போங்க 60 மிஸ்கினுக்கு சோறு கொடுங்கட்டா. யார சொல்ல 60 மிஸ்கினுக்கு சோறு கொடுக்குற அளவுக்கு நான் சீமான் இல்லை, நானே மிஸ்கின்ட்டா. சரி என்ன தான் இருக்கு உங்க வீட்டுல கொண்டு வாங்கட்டா. ஒரு சா மரக்கான்னு சொல்றாங்க, ஒரு மரக்கா பேரிச்சம்பளம் அதை கொண்டு வந்தாங்க. சர்க்கார் சொன்னாங்க இதையாக ஏழைகளுக்கு கொடுத்துருங்க, பசித்தவர்களுக்கு ஏழை மிஸ்கின்களுக்கு கொடுத்துருங்க. யார சொல்ல இந்த நேரம் வீட்டுல இதை தவிர வேற ஒண்ணும் இல்லை, என் புள்ள குட்டி தான் ரொம்ப பசியா இருக்கிறாங்க. சர்க்கார் களவாய் தெரிய சிரிச்சு மறந்து மாத்திரம் சிரிச்சு சொன்னாங்க, இதை உங்க மனைவி மக்களுக்கு கொடுத்துருங்க, உங்க நோம்பு கஃபாரா ஆயிடுச்சு. மகர் இது மசலையை ஆம் செய்ய முடியாது, இது ஆமான மசலாவா ஃபிகாக்கள் எடுக்க இல்லை. சர்க்கார் ஹீனே ஹயாத்துல செஞ்சாங்க, சர்க்காருக்கு உரிமை இருக்கு, இஃப்தியார். அதனால ஒரு குலாம உரிமை விட வேண்டிய இடத்துல, 60 மிஸ்கினுக்கு சோறு கொடுக்க வேண்டிய இடத்துல, அல்லது 60 நோன்பு வைக்க வேண்டிய இடத்துக்கு, அந்த இடையில ஒண்ணு விட்டு போச்சு. சரி இப்போ குலாமும் இல்லை மிஸ்கினுக்கு சோறு போட முடியாதுன்னா 60 நோன்பு வச்சிருக்கேன். அதை சொல்ல மறந்துட்டேன். யாரும் சொல்ல ஒரு நோன்பு வச்சதான் இந்த கதியா போச்சு, 60 நோன்பு வச்சு எப்படி Sabu செய்ய முடியும்? அதுக்கு பிறகுதான் இருக்கிறத கொண்டு வாங்கண்டா. எரிச்சம்பழம் வந்துச்சு, ஏழைகளை கொடுக்கணும். இந்த நேரம் என் பிள்ளை குட்டி தான் ரொம்ப பட்டினியா இருக்கிறாங்க. சர்க்கார் புரிஞ்சு பார்த்துருச்சு, சரி உன் பிள்ளை குட்டிக்கே கொடுத்துரு, ஒரு நோன்பு கஃபாரா ஆயிடுச்சு. நான் சர்க்காருக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிற இஃப்தியாரை சொன்னா சொன்னதுதான் சர்க்கார். மஸ்ஜித் நபவியிலே பாங்கு சொல்ற விஷயத்துல முந்தையே பல தடவை அதுல, அதாவது ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதுல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க ஹபஷியா இருந்ததுனால அரபிகளுடைய ஃபசாஹத்து பலாகத்து இல்லை, அந்த அரபி இலக்கிய படிக்க அந்த உச்சரிப்பெல்லாம் அவர்களுக்கு வர்றதில்லை. அது கொஞ்சம் ஒரு தடவை சிக்காய் செஞ்சாங்க. அப்ப சர்க்கார் சொன்னாங்க, பிலாலை அகற்ற முடியாது, பாங்கு சொல்ற வேலையிலிருந்து பிலாலை அகற்ற முடியாது.
வேணுமானால் பிலாலுடைய பாங்க நான் மஸ்ஜிதுடைய 4 மூலையில 4 பேர் நின்று 4 பேர் மறுபடி முக்கப்பிரா பள்ளிவாசல்ல இமாம் தொழுவ சத்தம் பின்னால் பின்னால் கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு பாங்க 4 பேரும் சொல்லும். மஸ்ஜித் நபவியில் இப்ப அந்த சுன்னத்து எடுபட்டு போச்சாமே. எப்ப எடுத்தாங்க அது?
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு வருஷத்துக்கு.
நீண்ட காலம் இருந்துச்சு. இது முந்தில 4 மூலை 4 பாங்க அவ்வளவுதான் சகாயம் செய்யலாம், பிலால் அகற்ற முடியாது. மறுபடி சஹாபாக்கள்லாம் சேர்ந்து ஒரு கட்டத்தில் ஹதரத் உமர் நாயகத்தை முற்படுத்தினார். ஃபசாஹத்து பலாகத்து நிறைந்த அரபிகளுக்கு மத்தியில் குரலும் வேகம் இல்லை, சத்தமும் கேட்க மாட்டாங்க. நீங்களாச்சும் சொல்லி இவரை மாற்றக்கூடாதாங்க. ஹதரத் உமர் யார சொல்லலாம் சஹாபாக்கள்லாம் இப்படி பிரியப்படுறாங்க. அப்ப ஹசரத் பிலாலை கூப்பிட்டாங்க. பிலாலே, உமரும் உங்களை மாற்ற சொல்றாங்க, நீங்க நாளைக்கு ஃபஜருக்கு பாங்கு சொல்லாதீங்க. அவ்வளவுதான். போய் மஸ்ஜித் நபியில் ஒரு மூலையில உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சாங்க பிலால். அந்த வேலையிலிருந்து நீக்கின உடனே பிலால் அழுக ஆரம்பிச்சிட்டான். ஹஸ்ரத் உமர் நாயகம் யாரையாச்சும் நீங்க பாங்கு சொல்லிங்க. காலையிலே ஃபசாஹத்து பலாகத்து நிறைந்தவர் பாங்கு சொன்னார். பாங்கு சொன்னா ராவு போகுது. இன்ஜாலல்லாஹு அலைக்கும் லைல சர்மதன். நீங்க நினைக்கிறீங்க இந்த பூமி சுத்திக்கிட்டு இருக்கிறதுல ஆட்டோமேட்டிக்கா ராவு வந்துடணும் பகல் வந்துடணும். ஐசா நை. சர்க்கார் மேராஜுக்கு போயிட்டு வர வரைக்கும் எல்லாமே சும்மா நின்றுச்சு. சர்க்கார் மேராஜுக்கு போயிட்டு வர வரைக்கும் எல்லா கோலங்களும் ஆட்டம் அசைவு இல்லாம நின்றுச்சு. விளங்குச்சுங்க? அதை விளங்க முடியாத ஒன்று. இவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, சயின்ஸ் படிச்சவங்க, அதெல்லாம் அப்படி நின்றுச்சுன்னா எல்லாம் மோதிக்கும் போய்க்கும் வந்துக்கும், அதெல்லாம் எல்லாம் உங்க விஞ்ஞானம் எல்லாம் ஒண்ணு ஒண்ணு இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கு அங்கங்கே ஆகர்ஷண சக்தி, ஈர்ப்பு சக்தி. சர்க்கார் மேராஜுக்கு போயிட்டு வர வரைக்கும் யாரையும் அசைவிடாம ஆக்கிவிட்டான். அங்கங்கே சூரியன் அங்கே நின்று, சந்திரன் அங்கே நின்று, சுக்கிரன் அங்கே நின்று, பூமி அங்கே நின்று, எல்லாம் அங்கங்கே நிறுத்தப்பட்டு. சர்க்கார் எது ஆலம் அரசியம் அல்லா காண்டி வாலே ஓ ஏசாஸ் தான் சர்க்கார். இப்ப அந்த சர்க்கார் அவங்க வச்ச ஆளை மாத்தி வேற ஆளை வச்சு பாங்க சொன்னா ஃபஜர் வர மாட்டேங்குது. தூங்கி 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 அலுத்து போய் எல்லாத்துக்கும் முது வலி உடம்பு வலி வந்துருச்சு. ஹதரத் உமர் எந்திரிச்சான், வந்து கதவை தட்டினான். சர்க்கார் என்னன்னு கேட்டான். யார சொன்னா விடியவும் மாட்டேங்குது, ஃபஜர் வரவும் மாட்டேங்குது, என்னன்னு தெரியலன்னு சொன்னான். இஸ்பிர் யா உமர், ஆனா உசல்லி ரகாத்தனி உசல்லி ரகாத்தனி, கொஞ்சம் சபர் செய்யுங்க, நான் 2 ரக்கா தொழுதுக்கிறேன், என்ன ஏதுன்னு பார்ப்பேன், என்ன கியாமத்துக்கு எதுவும் அடையாளமா என்ன வேண்டாம். தொழுது முடிச்ச ஹஜ்புர் அலி இஸ்லாம் வந்துட்டான். என்னன்னு செய்தி கேட்டான். யாரும் சொல்ல பிலால் வாங்க சொன்னா ஃபஜர் ஆகும். படிச்சு பாருங்க தெரியும்.
இப்ப ஹஜ்ரத் உமர் வாபஸ் வாங்க, பிலாலை கூப்பிட்டு, பிலாலே இப்ப எல்லாரும் ராதியா போயிட்டாங்க, எல்லாம் எல்லாத்துக்கும் உணர்த்தி விட்டான், உங்களுக்கு இருக்கிற மக்காம உணர்த்தி விட்டா நீங்க வாங்க சொல்லுங்க. வாங்க சொல்ற யாரும் சொல்லலாம், என்ன சொல்ல வேணாம்னு நீங்க நீக்கினதுல இருந்து யாரும் சொல்லலாம் நான் நரகவாதியா போயிடலையே. யாரும் சொல்லலாம் நான் நரகவாதியா போயிட்டேன்னா இப்படி தாங்க ஒதுக்கிட்டீங்களா? அப்ப சர்க்கார் சொன்னாங்க, இல்ல பிலால் நீங்க சொர்க்கவாதி, எல்லாத்துக்கும் முந்தி சொர்க்கத்துல போவீங்க பிலால். அந்த கேட்டு ஆக ஆக நிக்கல்க நிக்கல்க எல்லாத்துக்கும் முந்தி சொர்க்கத்துல போவீங்க. பிலால் இப்ப ஆரம்பிச்சுட்டா, யாரு சொன்னா நபிமார்களுக்கு முந்தியா? ஆமாண்டா. யார சொல்லல சஹாபாக்களுக்கு முந்தியா? ஆமாண்டா. யாரு சொல்ல அபூபக்கருக்கு முந்தியா? ஆமா நீங்க தான் போவீங்க. யாரு சொல்ல உமருக்கு முந்தியா? ஆமா நீங்க தான் போவீங்க. யாரு சொல்ல உஸ்மானுக்கு முந்தியா? ஆமா நீங்க தான் முந்தி போவீங்க. யாரு சொல்ல ஹதரத் அலிக்கு முந்தியா? ஆமா பிலால் நீங்க தான் முந்தி போவீங்க. யாரு சொல்ல உங்களுக்கு முந்தியா? இஷ்கில் வந்துட்டா மக்காம இஷ்க். ஆமா பிலால் எனக்கும் முந்தி நீங்க தான் போவீங்க, எனக்கும் முந்தி நீங்க தான் போவீங்க. உழுந்துட்டாங்க. அது வரைக்கும் அந்த ஹோஷ் இல்லை, உணர்வு இல்லாம கேட்டா கேள்வி. கடைசியில் விழுந்து காலை கட்டிக்கிட்டா. யார சொல்ல வேணாம், உலாம் முந்தி ஆக்கா பிந்தி, கியாம நாள் வரைக்கும் இந்த மக்கள் தூத்துவாங்க, மாத்தி விடுங்க, உங்க திருநாவால ஒருத்தரை திருப்பி சொல்லிவிடுங்க. லிசான நுபுவத்துல இருந்து வந்தது வந்தது தான் திருப்ப முடியாது. ஜோ ஆகையா லிசான நுபுவத் சே ஆகையா உஸ்கு தப்தீல் नहीं. நுபுவத்துடைய லிசான்ல வந்துருச்சு, பிலாலே மாத்த முடியாது. பிலால் அழுகிறார், யார சொல்லா குலாம் முந்தி ஆக்கா பிந்தி, இது எப்படி யார சொல்லா கியாம நாள் வரைக்கும் மக்கள் என்ன பழிப்பார்கள், மாத்தி விடுங்க, திருப்பி ஒருத்தரை சொல்லுங்க, நீங்க முந்தி நான் பிந்தின்னு சொல்லுங்க, முடியாது, லிசான நுபுவத்துல வந்துருச்சு. அப்புறம் கடைசியில சர்க்கார் சொன்னாங்க, பிலால நீங்க சஞ்சலப்பட வேணாம், அழுகை நிறுத்திங்க, நான் தான் முந்தி சொர்க்கத்துல போவேன், எனக்காகத்தான் முந்தி திறக்கப்படும், ஆனால் என்னுடைய வாகனத்தை கயிற்றை பிடித்துக் கொண்டு எனக்கு முன்பாக நீங்க செல்வீர்கள், நீங்க குலாமா தான் போவீங்க, நான் ஆக்காவா தான் வருவேன். फिर भी पहले क्या मकाम जो दिए दिए सरकार जिसको जो दिए, खासी में जन्नत है सरकार, दुनिया वाली खासिम सरकार, अल्लाह मोती अनल खासिम இன்னமா அனல் காசி ஃபர்மாத். நல்லா தெரிஞ்சுக்கங்க, பங்கு வைக்கிறவன் நாம, அல்லாஹ் மோத்தி கொடுக்கிறவன் அல்லாஹ். யார்கிட்ட பங்கு கேட்கணும்? பை ஷீர்னி சோறாக்கி ஒப்படைச்சாச்சு ஹமீசுத்தான் ஹாஜியார், ஹாஜியாரை நின்று விநியோகம் செய்யுங்க. கும்பல் போய் அங்கே வாங்கும்போது சில பேர் வந்து என்கிட்ட கேட்கறாங்க, உங்க வீட்டு சோறு தானே நீங்க கொடுங்க, உங்க வீட்டு சோறு தானே நீங்க கொடுங்க. உண்மையாவில் வாழ்வா இருக்கட்டும், ஹாசிம் பங்கு வைக்கிற பொறுப்பு அல்லாஹ் ரசூலுடைய கையில. உங்க உம்மத்துக்கு நான் பங்கு வச்சா உங்களுக்கு வருத்தம் வரும், நீங்க பங்கு வச்சுக்கங்கட்டு அல்லாஹ். அரே முஹம்மது ரசூலுல்லாஹ் के हाथ में दीवाने क्या समझ रहा है, निजाम अल्लाह उनके हाथ में दी, ये कायनात उनके हाथ में है। क्या मकाम है सरकार का, कोई समझ सकता है? काशी में जन्ना है सरकार, बाहर सूरत। அப்படி இருக்கிற சர்க்கார் யாருக்கு என்ன கொடுப்பாங்கன்னு என்ன தெரியும்? அதனால நாம ஒருத்தர் ஒருத்தர் நம்மளுடைய அந்தஸ்துகளை நம்மளுடைய, இப்ப நானே உங்களுக்கு பேசுறேன், என் உள்ள உள்ள நிலை உங்களுக்கு தெரியும், நான் என்ன துவா கேட்கிறேன்னு தெரியும். மஜ்லிஸை விட்டு போறதுக்கு முந்தி எப்போ என்ன துவா கேட்கிறேன், யாரெல்லாம் இந்த நல்லடியார்களுடைய பொருட்டத்துல என்ன மன்னிச்சிருக்க.
இவர்களுக்கு நசியத்து செய்யற அந்தஸ்துல என்ன வச்சிருக்கிறீ அப்படி இங்க வச்சிருந்து நாளை கியாம நாளையில என்னுடைய பாவங்களுக்காக நான் தண்டிக்கப்பட்டேன். இவ்வளவு பேரும் பார்த்து என்ன நினைப்பாங்க ரப்பி, இவ்வளவு பேரும் இப்ப என்ன நல்ல மனுஷன் வழங்குறாங்க, உண்மையில இதை நீ மாத்த இல்லை, என்னுடைய பாவங்களை மன்னிக்க இல்லை. நாளை கியாம நாளையில என்னுடைய அசல் கோலம் வெளியாச்சு, என்னுடைய பாவ தோஷங்கள் காரணமாக தண்டிக்கப்பட்டேன், இவ்வளவு பேரும் என்ன நினைப்பாங்க. அதனால ரப்பி இந்த மஜ்லிஸ்ல இவர்களுக்கு நசியத்து சொல்ல வச்ச நீ என்னை மன்னிச்சு விட்டு அனுப்பாங்க. ஒவ்வொரு நாளும் போறதுக்கு முந்தி துவா அப்படி செய்யுது. தவாது இருந்தால் அல்லாஹ் தூக்கிக்கிட்டே போ. நான் பெரியவன் மற்றவங்க எல்லாம் சின்னவங்க நினைச்சிங்க, அது வல்லாஹுல்லா எங்க அல்லாஹ் கவுப்பா சொல்ல முடியும். இப்படி இப்படி மகான்கள் எல்லாம் வந்து இதுல அடி வாங்கிட்டாங்க. ஹாசில.